Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஈவினிங் டீ டைமில் தான் ஒரு போண்டா போட போகிறோம். அதுவும் இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மா வந்து ஊர்லேருந்து வந்திருக்கறனால அவங்களுக்கு ஸ்பெஷலாக செய்யணும் ஏதாவது கேட்கும்போது உருளைக்கிழங்குல போண்டா போட்டு கொடுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம அந்த உருளைக்கிழங்கு போண்டாவை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டேஸ்ட்டாக போடுறோங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் வந்து நான் உருளைக்கிழங்கு ஒரு மூணு உருளைக்கிழங்கு வந்து நான் அவிச்சு வச்சுட்டேன். நம்ம வந்து வேலை செய்யும் போதே ஒரு மூணு உருளைக்கிழங்கு மட்டும் ஃபஸ்ட்டில் அவிச்சு எடுத்துக்கோங்க. மற்றபடி நமக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். டீ போடுற டைம்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். உருளைக்கிழங்கு நான் ஃபஸ்ட்டில் அவிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. தாளிப்புக்கு ஃபஸ்ட்டில் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் நம்ம சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கி கருப்பு கலராக வரணும், அந்த ப்ரௌனிஷாக வரணும் அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் வந்தால் நம்ம சாப்பிடும் போது அந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இது கிரன்ச்சியாக கடிப்படணும். அங்கே பாருங்க, இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி அவிஞ்சாதான் உங்களுக்கு வந்து டக்குன்னு இப்படி வச்சோன்னே நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. ரொம்ப கல் மாதிரி இருக்கக்கூடாது. பாருங்கள், அந்த கையை வச்சோன்னே எனக்கு எப்படி இதாகுதுன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அவிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை கூட இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்கினோடனையும் லைட்டாக ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பித்தா போதும். நம்ம நம்மளுடைய உருளைக்கிழங்க உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு உப்பு காணாது, ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் போடணும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வரும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா கொஞ்சமாக இது கூட பெருங்காயத்தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து நமக்கு உள்ளே வைக்க ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் உள்ளே போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். கழுவி வச்சுட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு இதில் தண்ணி இனி நீங்கள் ஆட் பண்ணிடாதீங்க. இதில் எதுவுமே தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து கிளறி வச்சுட்டு, ஏன்னா இதில் வந்து நான் போட்டிருக்க அந்த வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து சாப்பிடும் போது கடிப்படுறது மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப போட்டு வதக்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து எடுத்து வெளில வச்சிடலாம். ஸ்டவ்ல இருந்து கடாயை எடுத்து வெளில வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ நமக்கு உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் உருண்டையாக உருட்டிக்கோங்க. ஓகேங்களா? இது ஏற்கனவே எல்லாம் வந்து வெந்து தான் இருக்குது. அதனால் அப்படியே போட்டு நம்ம எடுக்க வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ உருட்டி எடுத்து வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டில். இப்போ நம்ம இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அது மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் போடுற மாதிரியே அடுப்பில் கடாய் வச்சாச்சு. எண்ணெய் சூடாக்குறதுக்கு சிம் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே நம்ம டீக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, அதுவும் ரெடி ஆகட்டும். இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான இந்த சாரியோட நேம் வந்து காய்ச்சிகளி சாரீஸு. செம்ம சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். நல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ நீங்கள் பார்க்கணும், அந்த முந்தியெல்லாம் பார்க்கணும்னா நீங்கள் நம்ம Glad Fashion YouTube channel morning nine o'clock வரும். என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட rate only three thirty rupees தான். நல்லா நார்மலாக கட்டக்கூடிய சாரீஸ் வித் ப்ளவுஸோட உண்டு. நான் வந்து அந்த ப்ளவுஸ் போடல, ஸோ அந்த வித் ப்ளவுஸில் தான் வந்திருக்கு. செம சூப்பரான சாரீ. உங்களுக்கு வேணுங்கிறவங்க W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போதே அடுத்ததை நம்ம இன்னும் ஒரு சின்ன வேலை செய்யணும். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கடலை மாவு எடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு முக்கால் கப்பு. உங்களுக்கு இது எத் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கடலை மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முக்கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் கிறிஸ்பினஸ்க்காக அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கணும். அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. மாவில் வந்து காரம் தேவை, அதனால் வந்து தனி மிளகாய்த்தூள் நம்ம போட போகிறோம். கொஞ்சமாக கொஞ்சமாக காரம் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து காய பவுடர் சேர்க்க போகிறேன். பெருங்காயம் நான் வந்து இதில் சேர்க்கல பார்த்தீங்களா, நல்லா பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் இருந்தால் இது வந்து கொஞ்சம் நல்லது. கொஞ்சம் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டிப் பண்ணி எடுக்க போகிறோம். அதனால் நிறைய தண்ணி ஊற்றி அப்படி வந்து வைக்கிறாங்க. கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். முதல்ல எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாம். இந்த பஜ்ஜிக்கெலாம் போடுறதுக்கு நம்ம டிப் பண்ணி போடுவோம்ல, அந்த கன்சிஸ்டன்சிக்கு போடணும். ஸ்டவ் சிம் பண்ணிட்டு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த போண்டாவை எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி டிப் பண்ணி பக்கத்தில் போயிட்டு இப்படி போட்டுருங்க. அவ்வளோதான்.
இது வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் அவிச்சு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் இந்த வேலையை பார்த்துடலாம். ஒன்று ரெண்டு நிமிஷத்தில் எப்படி மேடம் அப்படின்லாம் கேட்காதீங்க. டூ மினிட்ஸ்னால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் போட்டுக்கோங்க. இப்படி மேலே மாவு தூக்கி ஊற்றிடுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நமக்கு டீயும் வந்து அங்கே மேக்ஸிமம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இந்த பக்கம் மாற்றி போட்டுருங்க. பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. வாசனை அப்படி இருக்குது. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துட வேண்டியது. ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் நம்ம போடலாம். இந்த இந்த உள்ள கிடக்கு பார்த்தீங்களா இந்த இது, இதை வந்து நீங்கள் சும்மாவே சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த கார பூந்தி மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பேட்ச் போட்டுட்டு நம்ம வந்து டீயை வடிகட்டிடலாம். இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் போட ஆரம்பிச்சாச்சு. இதை கொஞ்சம் உருண்டையாக உருட்டிக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் ஒன்று அதெல்லாம் நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனா நம்ம தான் பண்ணிக்கணும். ஐயோ இப்படி தான் நம்ம போட்டோமே தப்பாயிட்டலாம் நினைக்கக்கூடாது. கொஞ்சம் கூட குறைக்கிறதுலாம் உங்கள் வேலை, அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து டீ ரெடி ஆயிடுச்சு. டீயை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு டீ குடிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம டீ வந்து ரெடி ஆயிடுச்சு, ஊற்றிடலாம். எல்லாத்துக்கும் ஒரு ஆற்று ஆற்றி கொடுத்துருவோமா? Coffee ready. நம்மளுடைய உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுடைய காஃபியும் சுட சுட, சாரி காஃபியில் டீ, ஈவினிங்க்கு வந்து நம்ம எப்பவுமே டீ தான் போட்டு ஒரு போண்டா பாருங்க. போண்டா வந்து உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது, அது வெளியில் நல்லா க்ரன்ச்சியாக இப்படி ஆவி பறக்க இருக்குது. அதாவது அந்த ஆனியன் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா தான் நல்லா கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நிச்சயமாக இது பிடிக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா செஞ்சு கொடுத்து இதே மாதிரி நீங்களும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நான் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்காக செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் ஏகேபி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.